Ayush TV ஒரு ஆரோக்கியம் மற்றும் வாழ்க்கை முறை ஆகியவற்றுக்கான முதல் செயற்கைக்கோள் தொலைக்காட்சி சேனல் ஆகும். இது இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. இந்த தொலைக்காட்சி நம் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதில் முனைப்பாகவும் முன்னோடியாகவும் உள்ளது. பண்டைய உண்மையான ஆரோக்கிய முறைகளான ஆயுர்வேதம், யோகா, யுனானி, siddha, ஹோமியோபதி, பாட்டி வைத்தியம், வீட்டு வைத்தியம் மற்றும் பிற மாற்று சிகிச்சை முறைகளை உலகளவில் மக்களுக்கு விளக்கமாக எடுத்துரைக்கிறது. இந்திய அரசாங்கத்தின் Ayush அமைச்சகத்தின் கீழ் யோகா சான்றிதழ் வாரியம் ஒய் சி பி யோகாவிற்கான அதிகாரப்பூர்வ சான்றிதழ் வழங்கும் அமைப்பாக நிறுவப்பட்டது. யோகா துறையில் நிறுவனங்கள் மற்றும் யோகா வல்லுநர்களுக்கு சான்றிதழ் வழங்குதல் இதன் பணியாகும். Ayush டிவி யோகா சான்றிதழ் வாரியம் ஒய் சி பி இடம் இருந்து யோகா வல்லுநர்களுக்கு சான்றிதழ் வழங்கும் அதிகாரப்பூர்வமான உரிமையை பெற்றுள்ளது. இதன் மூலம் யோகாவை மென்மேலும் வளர்க்கும் ஒரு அத்தாட்சி பெற்ற நிறுவனம் Ayush டிவி. இந்த நிகழ்வில் கலந்து கொள்ளும் மாணவர்கள் மற்றும் ஊழியர்களுக்கு இந்திய அரசின் யோகா தன்னார்வலர் சான்றிதழ் வழங்கப்படும். இதில் பயனாளரின் புகைப்படமும் மற்றும் அதில் ஸ்கேன் செய்யக்கூடிய ஒரு கியூ ஆர் குறியீடு இருக்கும். மாணவர்கள் அதை ஸ்கேன் செய்து நேரடியாக அரசின் Ayush அமைச்சக ஒய் சி பி இணையதளத்தில் உள்ள விவரங்களை சரிபார்த்துக் கொள்ளலாம். Ayush டிவியின் இருந்து நல்லெண்ண நடவடிக்கைகளில் ஒன்றாக உங்கள் பள்ளியில் அல்லது நிறுவனத்தில் நடைபெறும் சான்றிதழ் பெற செய்யப்படும் யோகா நிகழ்ச்சியும் எங்கள் படப்பிடிப்பு குழு மூலம் Ayush டிவியில் ஒளிபரப்பு செய்யப்படும். மேலும் Ayush டிவியின் facebook, instagram மற்றும் youtube சமூக ஊடகத்தில் இந்த வீடியோ வெளியிடப்படும். இந்த வகையில் லட்சக்கணக்கான பார்வையாளர்களுக்கு இந்த நிகழ்வு சென்றடையும். உங்கள் நிறுவனமோ பள்ளியோ இதில் பங்கெடுப்பதன் மூலம் சமூகத்தில் மாற்றங்களை செய்ய இயலும்.